வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் எங்கள் ஊடக சந்திப்பின் பிரதான இரண்டு விடயங்கள் நாங்கள் ஊடகத்தின் ஊடாக வெளிப்படுத்த வெளிப்படுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவதாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர் ஒருவருடைய வீடு அண்மை நாட்களிலே தாக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. ஜனநாயகத்தின் தூண்களாக கருதப்படுகிற ஊடகத்துறையினர் மீது இது போன்ற அச்சுறுத்தும் வகையிலே உண்மையை வெளிக்கொண்டு வருவோர் வருபவர்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல் ஒரு கண்டனத்துக்குரியது. இதுபோன்ற தாக்குதல்களை எதிர்காலத்தில் நடைபெறாமல் ஊடகத்தின் தூணையும் அல்லது யாழ்ப்பாணம் வடமாகாணத்தின் ஜனநாயகத்தின் தூண்களாக நின்று செயல்பட்டு கொடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர்களை அவர்களுடைய பாதுகாப்பை அவர்கள் கொண்டு வர கருத்துக்களை வெளிக்கொண்டு வருவதற்கு அரசாங்கம் பாதுகாப்பை வழங்கி அவர்களுக்குரிய பாதுகாப்பையும் வழங்குவதோடு அவர்களுடைய இதுபோன்ற அச்சுறுத்தல்களுக்கு உண்மையை கண்டறிந்து குற்றவாளிகள் மீது தண்டனை வழங்க வேண்டும் என்று ஒரு சிவில் சமூகமாக இருந்து இந்த கோரிக்கையை அரசாங்கத்திடம் நாங்கள் விடுகின்றோம். ஏனென்று கேட்டால் கடந்த காலங்களிலே வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற பல ஊடகவியலாளர்கள் உயிர் மாய்க்கப்பட்டிருக்கின்றது, கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றும் அவர்களுக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை. தொடர்ந்தும் இதுபோன்று அச்சுறுத்தல்கள் ஊடகத்துறையினர் மீதும் ஊடகவியலாளர் வீடுகள் மீதும் நடைபெறுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் கடந்த காலம் கிடைக்காத நீதிகளை இனிவரும் காலங்களில் எங்களுக்கு நீதி வேண்டாம், இதை நடக்காம பார்க்க வேண்டிய பொறுப்பு தார்மீக பொறுப்பு துறை சார்ந்த அரச தரப்பினருக்கு இருக்கின்றது. எனவே ஜனநாயகத்தின் ஊடக தூணை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் கடத்தொழில் சமூகம் சார்பாக உரிய தரப்பினரை விடுகின்றோம். எங்களை எங்களுடைய பிரச்சினை கொண்டு வருகிற ஜனநாயக தூண் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் ஊடகவியலாளர்கள் வீடுகள், அவர்களுடைய போக்குவரத்துகள் போன்ற விஷயங்கள் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ப கேட்டுக்கொள்வதோடு, அதே போன்றுதான் அண்மையிலே மன்னார் மாவட்டம் விடத்தத்தீவு தொடர்பான ஒரு வர்த்தகமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வர்த்தகமானியிலே விடத்தல் தீவு பிரதேசத்தை வந்து விடுவிக்கப்பட்டு கடந்த வாரம் ஜனாதிபதி ஊடக மையத்திலே ஜனா கடற்றொழில் அமைச்சரினால் தெரிவிக்கப்பட்டது, விடத்தல் தீவு விடுவிக்கப்பட்டு மக்களின் அபிவிருத்திக்கு பாவிக்கப்படுவதாக கடற்றொழில் அமைச்சால் கூறப்படுகிறது. எங்களை பொறுத்தளவிலே விடத்தல் தீவு என்பது கடலால் சூழப்பட்ட பிரதேசம். அது எங்களுடைய பெருமதி வாய்ந்த பூலோக ரீதியிலே பெருமதியான ஒரு பிரதேசமாக விடத்தல் தீவு காணப்படுகிறது. அதே போன்று பருவகாலத்திலே மீனினங்கள் அந்த பிரதேசத்தை அண்டி இனப்பெருக்கம் செய்து அந்த இனப்பெருக்கம் குஞ்சு பொறிக்கப்பட்டு ஆழ்கடலுக்கு மீன் செல்கிறது. மிகப்பெரிய உற்பத்தி வங்கி, அதாவது இந்த திணைக்களங்களால் அறியப்படாத மீன் உற்பத்தி வங்கியும், அதே போன்று இதை எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் முதலீட்டுக்கும் பாவிக்கப்படப்படும் என்று கூறி பல்தேசிய கம்பெனிகளுக்கு மிக பலம் பொருந்திய மன்னார் மாவட்டத்திலே கடற்தொழிலாளருக்கு மிக அத்தியாவசியமான விடத்தல் தீவை பல்தேசிய கம்பெனிகளுக்கு மக்கள் என்ற போர்வையிலே மக்களை பினாமியாக வைத்து விற்பனை செய்வதற்கான மறைமுக திட்டமாகத்தான் இந்த விடத்தல் தீவு இருக்கின்றது. அதே போன்று இந்த விடத்தல் தீவு வர்த்தகமானியிலே தெளிவற்ற முறையிலே அந்த வர்த்தகமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எந்த பகுதி, எந்த பக்கம், எத்தனை கிலோமீட்டர் என்று பூரண தெளிவற்ற விதத்திலே அந்த வர்த்தகமானியை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி அந்த பூலோகத்திலே பூலோக ரீதியிலே பெருமதிமிக்க அந்த இடத்தை பல்தேசிய கம்பெனிகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் விற்பதற்குரிய நடவடிக்கையை இந்த அரசாங்கம் செய்கின்றது. ஒருபோதும் மன்னார் மாவட்ட மக்களும் சரி, வடக்கு மாகாண மக்களும் சரி, இந்த விடத்தல் தீவை அபிவிருத்தி என்று நீர் வேளாண்மைக்கு பாவிப்பதை விடுத்து இயற்கையாகவே கடல் வளத்தையும் மீன் உற்பத்தியையும் பெருக்குவதற்கு பொருத்தமான இடம் விடத்தல் தீவாக இருக்கின்றது. எனவே அதை இயற்கையாக மீன் உற்பத்தி செய்யும் இடமாக பேண வேண்டுமே ஒழிய அதனை அழிக்கக்கூடாது என்று நாங்கள் தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்த விடயமாக வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே சட்டவிரோதமான கடற்தொழில்கள் நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக சீன நாட்டு சீன நாட்டு கடலட்டை பண்ணை ஜனாதிபதி தேர்தலை முன்வைத்து அரசாங்கத்தினாலோ அல்லது துறைக்கு பொறுப்பானவர்களாகவோ அரசியல் ஆக்கப்படுவதற்கு இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணையை அத்துமீறி அல்லது இன்னும் ஒரு சமூகத்தார் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக வச்சு கடலட்டை பண்ணையை மீண்டும் எமது கரையோரங்களிலே ஆழ்கடல் மீன்பிடி மீன்பிடி ஆழ்கடல் இல்லாத பறவைக்கடலிலே இந்த செயல்பாட்டை செய்வதற்குரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு மக்களை திரட்டுவதற்காகவே இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணைகள் விதைக்கப்படுகிறது. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி அளவிலே வடமாகாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய தேர்தல் அல்லது உங்களுடைய அரசியல் இருப்புக்காக எங்களையும் எங்களை கடலையும் கடல் கடற்தொழில் சமூகத்தையும் நீங்கள் அழிக்காதீர்கள். குறிப்பாக ஜனாதிபதியிடம் நாங்கள் தெரிவிப்பது அல்லது நாங்கள் சந்தேகப்படுவது, இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணை மீண்டும் கடற்தொழிலாளர்கள் மத்தியிலே ஒரு அரசாங்கத்தினால் அல்லது ஒரு சில திணைக்களங்களினால் கடலட்டை பண்ணை தருகிறோம், நீங்கள் வாருங்கள், வந்து கோரிக்கை விடுங்கள், எங்களிடம் நீங்கள் கோரிக்கை விட்டால் தான் நாங்கள் அதை பரிசீலிக்க முடியும் என்று ஒரு குறிப்பிட்ட கடற்தொழில் சமூகத்தை அரசியல் ஆதாயத்திற்காக செய்கின்ற செயல்பாட்டை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதற்கு கடந்த காலங்களை விட இனிவரும் காலங்களில் தீவிரமாக வடக்கு கடற்றொழில் சமூகம் போராடும் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்வதோடு, ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் வடக்கின் அபிவிருத்திக்கோ முதலீட்டுக்கோ தடையானவர்கள் அல்ல.
ஆனால் உங்களுடைய ஆட்சி காலத்திலே, அதாவது மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் தான் வடக்கு கடலிலே சட்டவிரோதமான செயல்பாடும் முறையற்ற முதலீடுகளும் நடைபெறுகிறது. குறிப்பாக ஜனாதிபதிக்கு கீழே இருக்கின்ற நாரா நிறுவனம், நெக்டா நிறுவனங்கள் இந்த கடலிலே எந்த எத்தகைய ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள், அந்த ஆய்வுகளின் அடிப்படையிலே தான் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தொடர்ந்தும் பரிச்சார்த்தம் அல்லது தழுவல் என்ற அடிப்படையிலே எங்களுடைய இருப்பையும் கடலையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அளிக்கிறார் என்று அவருக்கு நாங்கள் கோரிக்கை விடும்போது எங்களுடைய கோரிக்கையை செவிசார்க்காமல் மௌனமாக இருக்கிறார். நேற்றைய தினம் கூட மன்னார் மாவட்டத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்த போது மன்னார் மாவட்ட பேராயர் அவர்கள் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையையும் ஜனாதிபதியை கவனம் செலுத்துமாறு கேட்டிருக்கிறார். ஏன் நாங்கள் ஜனாதிபதியிடம் கேட்டுகின்றோம் என்றால், வடக்கிலே இருக்கிற அதிகாரிகளிட்டும் குரல் கொடுத்து எங்களுக்கு பயனில்லை, துறைக்கு பொறுப்பானவர்களிடமும் கொடுத்து பர பொறுப்பு பதிலில்லை, பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலும் எங்களுடைய பிரச்சனையை சென்றால் புலையென்று ஏற்றுக்கொள்கின்றார்கள், நடவடிக்கை இல்லை. எனவே இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணை கடல் அதாவது நாராவினால் செய்யப்பட்ட ஆய்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி வரும்போது வெளிப்படுத்த வேண்டும். எந்தெந்த பிரதேசத்திலே ஆய்வுகள் மேற்கொண்டு அந்த ஆய்வுகளின் சாத்தியக்கூறு என்ன, கடல் அட்டை செய்யலாமா இல்லையா, அல்லது கடல் சூழலுக்கு பாதிப்பா இல்லையா என்ற ஆய்வு அறிக்கை ஏதும் வெளிப்படுத்தப்படாமல் ஆய்வு அறிக்கையை சட்டவிரோதமாக அந்த திணைக்களங்கள் மறைச்சு வச்சுக்கொண்டு அபிவிருத்தி என்ற போர்வையிலே எங்களை அளிக்கின்ற ஒரு செயல்பாடு இந்த சீன கடலட்டை. மீண்டும் அந்த சீன கடலட்டை விவகாரம் உருவெடுக்க இருக்கின்றது. அது எதிர்கால ஜனாதிபதி தேர்தலுக்காக இந்த சீன கடலட்டையை பாவிப்பார்களாக இருந்தால் ஜனாதிபதி அவர்களே, நாங்களும் உங்களிடம் மன்றாட்டம் கேட்கின்றோம். உங்களுடைய அரசியல் இருப்புக்காக எங்களுடைய பாரம்பரிய மீனவர்கள் அன்றாடம் உழைத்து வாழ்கின்ற கடலை எந்த ஆய்வுகளின்றி நீங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் முதலீடும் செய்யக்கூடாது என்ற ஒரு செய்தியை நாங்கள் ஜனாதிபதிக்கு விடுவதோடு, இன்று வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக தீவு தீவக பிரதேசங்களிலே ஒரு சில பிரதேசங்களில் கடலட்டை பண்ணை அதிகமாக இருக்கிறதுனால் அந்த பகுதியின் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. உண்பதற்கு கூட மீன் இல்லை. தகரத்திலே அடைக்கப்பட்ட தகரத்திலே அடைக்கப்பட்ட மீனையும் நெத்தலி கருவாட்டையும் தான் கரையோர மக்கள் சாப்பிடுற நிலையை இன்று ஜனாதிபதி உருவாக்கி இருக்கிறார் வடக்கிலே. அது அவருடைய சாதனையாக எதிர்காலத்திலே கடற்றொழில் சமூகம் கொண்டு செல்லும். அதை கொண்டு செல்வதற்கு முன்பாக வடக்குக்கு வருகிற ஜனாதிபதி இந்த முறையற்ற தொழில்முறைகளை அல்லது இந்த சட்டவிரோத கடலட்ட பண்ணையை அல்லது சீன கடலட்ட பண்ணையை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை விடுவதோடு, நாங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி அவர்களே, கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து உங்களை வலியுறுத்தி வருகின்றது. இந்த கடற்றொழிலாளருடைய பிரச்சினையிலே சட்டவிரோதத்தையும் இந்த அரச திணைக்களங்கள் உரிய முறையிலே செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டை நாங்கள் பகிரங்கமாக வைக்கின்றோம். அதிலும் குறிப்பாக நாரா நிறுவனம் மிகப்பெரிய துரோகத்தை வடக்கு கடற்தொழிலுக்கு செய்கின்றார்கள். அதை நீங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த வாரம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு அங்கு ஆராயப்பட்டு ஒரு தீர்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோத தொழிற்பாட்டை கட்டுப்படுப்ப கட்டுப்படுத்துவதற்கு கடற்தொழில் திணைக்களம், போலீஸ், கடற்படை, கிராம அலுவலகர் போன்ற உத்தியோகத்தர்களை விசேடமாக நியமிச்சிருக்கு. ஆனால் வடக்கிலே அல்லது யாழ் மாவட்டத்திலே ஆளுநர் தானே இணைத்தலைமை. அப்போ யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக கட்டுப்படுத்துறதை ஏன் இந்த ஆளுநர் நடவடிக்கை எடுக்க இல்லை? ஆளுநர் ஏன் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையில மௌனம் சாதிக்கின்றார்? நீங்கள் எங்களுக்கு ஆளுநர் இல்லையா? முல்லைத்தீவுக்கு தானே ஆளுநர். அப்ப தயவு செய்து ஆளுநர் அவர்களை, நாங்களும் மக்கள், வடக்கு மாகாணத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றுங்க. முல்லைத்தீவில் குழு அமைக்கிறீர்கள், இங்கே மௌனங்க வைக்கிறீர்கள். முல்லைத்தீவுக்கு ஒருங்கிணைப்பு குழு இணைத்தலைவர் வேறு யாரோ, யாழ்ப்பாணத்துக்கு வேறு யாரோவா? தயவு செய்து அம்மணி அவர்களே, நீங்கள் இருக்கிற பதவி காலத்திலே கடற்றொழில் சமூகம் மிகப்பெரிய பாதிப்பையும் சொல்லனா துயரத்தையும் ஏற்படுத்துகின்றது. தொடர்ந்து நீங்கள் ஆளுநராக இருந்து ஏன் எங்களுடைய கடற்றொழில் மக்களை வஞ்சிக்கின்றீர்கள்? நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தியையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்துங்க என்று கேட்டால் நீங்கள் எங்களையும் எங்களுடைய கடலையும் கடலை விட்டு அந்நியப்படுத்துகின்ற ஒரு செயல்பாட்டில் குறியாக இருந்து செயல்படுகிறீர்கள். எதிர்வரும் காலங்களிலே ஆளுநர் அவர்கள் இந்த சீன கடலட்டை தொடர்பாகவும் நாரா நிறுவனத்தின் ஆய்வறிக்கை தொடர்பாகவும் சட்டவிரோத கடத்தொழில் தொடர்பாகவும் மௌனம் காக்க தவறுற பட்சத்தில் நாங்கள் வடக்கு ஆளுநர் எங்களுடைய பிரச்சினையை செவிசாய்க்கவில்லை என்ற குரலை நாங்கள் மீண்டும் பல வழிகளிலே முயற்சி செய்வோம். எனவே மன்றாட்டமாகவும் இறுதியாகவும் வடக்கு ஆளுநர் அம்மணி பி எம் சார்ல்ஸ் அவர்களே, நாங்கள் உங்களுடைய மக்கள், நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட்டு கடற்றொழிலாளர்களை கடலிலே மீன் பிடிச்சு வாழக்கூடியதும் கரக்கடையிலே எங்களை வாழ்வை கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். பொருளாதாரம் அபிவிருத்தி என்ற போர்வையிலே எங்களை கடலை விட்டு அந்நியப்படுத்தும் செயல்பாட்டுக்கு நீங்கள் கண்மூடி மௌனமாயிருக்கிறது எங்களை மனவேதனை அடைய செய்கின்றது, கவலை அடைய செய்கின்றது. எனவே இந்த விஷயங்களில் நீங்கள் தலையீடு செய்ய வேண்டும். உரிய பொறிமுறையிலே, அதாவது குறிப்பாக கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் ஆரம்பகட்ட ஆய்வுகளை செய்துதான் கடலட்டை பண்ண செய்யணும். ஆனால் இன்றைக்கு எந்த ஆய்வை கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் செய்திருக்கு? நாரா நிறுவனத்தின் பணிப்பாளர் எங்களை கடந்த மூன்றாம் மாதம் பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலே சந்தித்த போது தெளிவாக கூறுகிறார். பாராளுமன்ற மேற்பார்வை முன்னிலையிலே பணிப்பாளர் நாயகம் இருக்கின்றார், கடத்தொழில் அமைச்சின் செயலாளர் இருக்கிறார், வடக்கு கடல்கள் ஆய்வு செய்யப்படவில்லை என்று. அப்ப பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலே உரிய அதிகாரிகள் சொல்கிறார்கள் ஆய்வு செய்யப்படவில்லை என்று. வடக்கிலே இன்னும் ஒன்று ஆய்வு இருக்கு, ஆய்வு அறிக்கை இருக்கு, இதால பெரிய வருமானம் வருகிறது என்று பொய்யான மாயையை காட்டும் போது நாங்கள் யாரிடம் போய் முறை முறையிடுகிறது? குறிப்பாக வடக்கு மாகாண நிர்வாகம் ஆளுநரின் பொறுப்பிலே இருக்கின்றது. ஆளுநர் அவர்களே அந்த பொறுப்பை சரிவரச் செய்து எங்களையும் எங்களுடைய கடலிலே வாழ வையுங்கள். எங்களுடைய மக்களுக்கு நஞ்சற்ற புரதமான மீனை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் ஆவணை செய்ய வேண்டும் என்று தயவாக ஆளுநரிடம் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.